Hey guys, நான் Biyalish. So welcome to another episode of Fire and Hammer. எல்லாரும் சந்தோஷமாக சேஃபாக இருக்கணும்னு நம்புகிறேன். இன்றைக்கு நான் உங்களை பற்றி பேசலாம் இருக்கிறேன். ஸோ அதற்கு முன்பதாக இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் உங்க எல்லாருக்கும் ஹாப்பி கிறிஸ்மஸ். என்னடா குருவி போய் கொக்கு போய் கழுகு வந்த கதை மாதிரி புது வருஷத்தில் முதலாவது ஞாயிற்றுக்கிழமை ஆயிட்டு இப்போ வந்து ஹாப்பி கிறிஸ்மஸ் சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆக்சுவலி இந்த வீடியோவே அதை பற்றி தான். அதாவது உலக மக்கள் நாங்கள் எல்லாருமாக சேர்ந்து டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி கிறிஸ்மஸை செலிப்ரேட் பண்ணுறோம் இல்லையா? ஆனால் வேத ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சி செய்து வேதத்தில் இருப்பதை வைத்து பார்க்கும்போது ஏசப்பா பிறந்தது எட்டு அல்லது ஒன்பதாம் மாத காலப்பகுதிக்குள்ள அப்படின்னு சொல்லி கணிக்கப்படுகிறது. ஏனென்றால் வேதத்தில் ஒரு வசனம் இருக்குது. லூக்கா இரண்டாம் அதிகாரம் ஏழாம் ஏழாம் வசனம். ராத்திரியிலே மேய்ப்பர்கள் ஆடுகளை காத்து கொண்டிருக்கும் போது தேவதூதன் அவர்கள் மத்தியிலே தரிசனமாகி இயேசு கிறிஸ்து பிறந்தார் என்கிற நற்செய்தியை அறிவிக்கின்றார். அஃப்கோர்ஸ் உங்க எல்லாருக்குமே தெரியும், டிசம்பர் மாதமாக இருந்தால் அடிக்கிற குளிருக்கு பின்னேரத்துக்கு பிறகு வெளியில போகாத அளவுக்கு கிளைமேட் இருக்கும். இஸ்ரவேலிலையும் அப்படித்தான். ஸோ கண்டிப்பாக அந்த குளிருக்குள்ள ஆடுகளை மேய்த்து கொண்டு காத்து கொண்டு இருந்திருக்க மாட்டார்கள். ஸோ இது போல ஒரு சில வார்த்தைகளை வசனங்களை அடிப்படையாக கொண்டு வேத ஆராய்ச்சியாளர்கள் கணித்திருக்கின்றார்கள். பட் ஸ்டில் யா மனுஷர்களாக நாங்கள் எல்லாருமா சேர்ந்து எங்கள் எல்லாருக்குமே கன்வீனியன்டான ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதி என்று சொல்லி வருஷா வருஷம் நாங்கள் ஆண்டவருடைய பிறப்பை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஆனால் பிரச்சனை ஏசப்பா எப்போ பிறந்தார் என்பதில்லை, அவருடைய பிறப்பை நாங்கள் எப்போ கொண்டாடுகின்றோம் என்பதுதான் பிரச்சனை. ஏனென்றால் நாங்கள் மனுஷனுக்கு பிறந்த நாள் கொண்டாடுவது போல ஏசப்பாவுக்கு வருஷா வருஷம் பிறந்த நாள் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஏசப்பாவின் பிறப்பு, இறப்பு, உயிர்த்தெழுதல் இந்த மூன்று காரியமும் நாங்கள் தினமும் நினைவு கூர்ந்து கொண்டாட வேண்டிய ஒரு காரியம். அதுவும் சாதாரணமான காரியம் இல்லை, இது ஒரு அற்புதமான காரியம். ஏனென்றால் அவர் இந்த பூமியில பிறந்து வாழ்ந்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு எழுந்ததினால்தான் இன்றைக்கு நான் உட்பட இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் ஒவ்வொருவரும் உயிரோடு இருக்கின்றோம். ஏசப்பா எதற்காக இந்த பூமியில பிறந்து வாழ்ந்து மரித்து உயிரோடு எழுந்தார்? எதற்காக என்றால் பாவிகளாகிய எங்களை ரட்சித்து விடுதலையாக்குவதற்காக. மாறாக நாங்கள் என்ன செய்கின்றோம்? ஒவ்வொரு வருஷம் டிசம்பர் மாதம் வந்தால் it's the season அப்படின்னு சொல்லிக்கொண்டு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என்று சந்தோஷமாக இருக்கின்றோம். அதற்காக நான் இயேசுவின் பிறப்பை முன்னிட்டு இந்த மாதிரி ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என்று சொல்லி சந்தோஷமாக இருக்க வேண்டாம் என்று சொல்லவில்லை. அவருடைய பிறப்பையொட்டி கண்டிப்பாக நாங்கள் ஆடி பாடி கொண்டாடி சந்தோஷமாக இருக்க வேண்டும். ஆனால் அவர் எதற்காக பிறந்தார், ஏன் வாழ்ந்தார், ஏன் மரித்தார், ஏன் உயிரோடு எழுந்தார் என்கிற நோக்கத்தை நாங்கள் மறந்துவிடக்கூடாது என்றுதான் நான் சொல்கின்றேன். அந்த நோக்கத்தை நாங்கள் தினமும் நினைவு கூர்ந்து நிறைவேற்ற வேண்டும். அதைத்தான் நான் இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணலாம் என்று நான் நினைக்கின்றேன்.
ஓகே, அந்த நோக்கம் தான் என்ன? இயேசு கிறிஸ்து மனிதர்களின் பாவங்களை போக்கி மனிதர்களை ரட்சிக்க இந்த பூமிக்கு வந்தார். மனிதனாக பிறந்த என்னை, உங்களை, இந்த உலகத்தில் இருக்கும் சகலரையும் ரட்சிப்பதற்காக இந்த பூமியில் பிறந்து வாழ்ந்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு எழுந்தார் என்பதே அந்த நோக்கம். இதுவே அந்த நற்செய்தி. ஸோ காய்ஸ், இந்த நற்செய்தி நாங்கள் எங்கள் இருதயத்திலே ஏந்தி கொண்டு தினமும் இந்த நற்செய்தியை நாங்கள் மற்றவர்களுக்கு பறைசாற்ற வேண்டும். ஏனென்றால் ஏசப்பா வந்ததன் நோக்கம் இன்னும் முழுமையடையவில்லை. இன்னுமே நற்செய்தி சொல்லப்படாத அநேகம் பாவிகள் இந்த உலகத்தில் இருக்கின்றார்கள். இந்த நற்செய்தி அறிவிக்கப்படாத ஒவ்வொரு ஜனங்களுக்கும் போய் இந்த நற்செய்தி சேர வேண்டும். அதை கொண்டு போய் சேர்ப்பதே எங்கள் தலைமேல் விழுந்த தலையாய கடமையாயிருக்கின்றது. ஸோ காய்ஸ், இன்றைக்கு நான் உங்களுடைய ஷேர் பண்ண நினைத்த காரியம் இதுதான். இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தியை நாங்கள் மற்றவர்களுக்கு ஷேர் பண்ண வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் நான் நினைக்கிறேன். அப்படி ஆசீர்வாதமாக இருந்தால் share with your friends, because we should shake the world by the word of God. தினமும் ஜெபித்து வேதத்தை வாசித்து தியானித்து தினமும் நாங்கள் இயேசுவின் பிறப்பை நினைவு கூர்ந்து அவருடைய நற்செய்தியை நாங்கள் உலகத்துக்கு அறிவிப்போம். இந்த உலகத்தை வென்றெடுப்போம் இயேசுவுக்காக. மீண்டும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரைக்கும் stay safe, be happy, God bless you, love you all, bye.